எடுக்கிறதுக்கு முன்னாலே எடுத்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க.
Municipal commissioner Ooty, Ooty municipal commissioner.
சரி சார், thank you sir. இதை ஒரு
சொன்னாதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க சொன்னாதான் நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
நீங்கெல்லாம் படிச்சவங்க, உங்களுக்கு எல்லாமே நீங்க நிர்வாகம் பண்றவங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
படிச்சவங்கன்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு கால புதிய தலைமுறையில ஒரு தமிழக மக்களுக்கெல்லாம் ஒரு படிக்காத பூ கட்டுற அம்மா தான் வந்து பேசுது. முடிஞ்சா நீங்க பாருங்க, பூ கட்டிக்கிட்டே அந்த அம்மா பேட்டி கொடுக்குது ராணுவத்தை பத்தி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இது முன்னாள் அமைச்சராயிட்டு இப்படி பேசுறாருன்றது எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
சரி, நாங்க இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி
ஆமா சார்.
வாங்க.
ஆ, இப்படி அப்படியே எல்லாம் இப்படி
நாகராஜ் இப்படி வா.
எடுத்துட்டீங்களா? நாங்க
என் பேர் ரீதா. இந்த மாதிரி முன்னாள் எம்எல்ஏ தானே சார்? எம்எல்ஏ வந்து செல்லூர் ராஜூ அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது, நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து சாப்பாடு அரிசியெல்லாம் வாங்கி கொண்டு போய் வச்சா போதுமா? அதை அவங்க ஒய்ஃப் வந்து சாப்பாடு ஆக்குனா தானே சார் அது நீங்கள் சாப்பிட முடியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் சார். முன்னாள் இராணுவத்தினர் எல்லாம் இப்போ வீரர்கள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணுன்றது.
ராணுவ நல சங்கத்தின் சார்பாகவும் வீரமங்கையர் மங்கையரினும் மகளிர் அணி சார்பாகவும் நாங்கள் மிகவும் அந்த செல்லூர் ராஜூ பேசினதை ரொம்ப கண்டிக்கிறோம். பேசினது ரொம்ப ரொம்ப தப்பு. முன்னாள் ராணுவ வீரர் நாங்கள் குடும்பத்தினருக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. அதனால மன்னிப்பு கேட்டாக வேண்டும்.
அவங்க வந்து ஆர்மி பத்தி பயங்கர இழிவா பேசியிருக்காங்க. அங்க இருந்தாதான் அந்த கண்டிஷன் என்ன, அங்க இருக்கிறவங்க என்ன, இங்க இந்த ஃபேமிலிக்கு எவ்வளவு கஷ்டங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி சொன்னா அவங்கள கண்டிப்பாக கண்டிக்கணும்னு நாங்க முன்னாள் ராணுவ வீரரும் இந்நாள் ராணுவ வீரரும் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் இராணுவ வீரத்தின் நல சங்கத்தின் செயலாளர் நான் இப்போ செல்லூர் ராஜூ ஐயாவுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க விதமாக இந்த பேச்சை பேசுகிறேன். அதாவது செல்லூர் ஐயா ராஜு ஐயா வந்துட்டு அவர் இந்தியாவிலே பெரிய சயின்டிஸ்டில் அவர் ஒருத்தர். ஏன்னா அவர் அவரோட இதுக்கு முன்னாடி செய்த வீர விளையாட்டெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ கூட உலகமே அவர் கேவலமாக காரி துப்புச்சு. ஆனால் பட் நாங்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அந்த விஷயத்துக்கு நாங்கள் தலையிடல. அவர் தூங்கிட்டு இருந்தவங்களை வந்துட்டு எழுப்பிவிட்ட மாதிரி நாங்கள் அமைதியாக எங்களாச்சு எங்களோட வேலைகளாச்சு. அவருக்கு வந்துட்டு ஆர்மி பற்றி என்ன தெரியும்? ஒன்றும் ஒரு ஜென்ரல் நாலேஜில் சுத்தமாக ஒன்றும் இல்லாத அவர் தேவையில்லாமல் தேவையில்லாமல் வந்துட்டு ஒரு சோல்ஜரை சுரண்டி விட்டு பார்க்குறாரு. சரிங்களா? இது பெரிய தவறு. அவர் யாருக்கு வேணாலும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும், அரசியல் நடத்தணும்னு சொல்லியாச்சுன்னா அவர் அரசியல் லாபத்துக்காக எங்களை தரக்குறைவாக பேசியதற்கு எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் முன்னாள் இராணுவ வீரர் நல சங்கத்தின் சார்பாகவும் இந்நாள் இராணுவ வீரர்கள் சார்பாகவும் அவரு கண்டிப்பாக எங்களிடத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். கேட்காத பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மீடியா அசோசியேஷனும் சேர்ந்து கண்டிப்பாக அவர் வீட்டு முன்னாடி நிற்கிறதுக்கு தயாராகிட்டோம். ஏன்னா எனவே செல்லூர் ராஜு ஐயா அவர்கள் கண்டிப்பாக இராணுவத்திடம் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் விடுறதாக இல்லை. ஜெய்ஹிந்த்.
வணக்கம். அனைவரும் அறிந்த அறிந்த விஷயம், ஆபரேஷன் சிந்தூர் நடைமுறையில் இருந்த சமயத்திலே இராணுவ வீரர்கள் எல்லையோர பகுதிகளில் எவ்வாறு போராடி கொண்டிருக்கிறார்கள் இருந்தார்கள் என்பது பற்றி யாவரும் அறிந்ததே. ஆனால் முன்னாள் அமைச்சர், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் ஊடகங்களில் பேட்டி அளித்திருப்பது, இராணுவ வீரர்களை தரைக்குறைவாக பேசி பேட்டி அளித்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இப்பேற்பட்ட மக்களை அமைச்சராக ஆக்குவதிலே மக்கள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவரை அவர் மிகவும் பகிரங்கமாக எங்கள் முன்னாள் இராணுவ வீரர்களானாலும் சரி, இந்நாள் இராணுவ வீரர்களானாலும் சரி, வீர மங்கையர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரிடமும் பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறும் பட்சத்தில் தமிழ்நாடு அளவில் அனைத்து முன்னாள் இராணுவ இந்நாள் இராணுவ வீரர்களை ஒருங்கிணைத்து அவர் வீட்டிற்கு முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்பதை இங்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர். நன்றி, வணக்கம்.
முன்னாள் எம்எல்ஏ திரு செல்லூர் ராஜு அவர்கள் நமது முன்னாள் இராணுவம் இந்நாள் இராணுவத்தின் மீது மிக இழிவாக பேசியுள்ளார். அது இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது என்று நாம் நீலகிரி முன்னாள் இராணுவத்திலிருந்து வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கவுட்டி கவுட்டி போயிட்டு போல.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜூ அவர்கள் இந்திய இராணுவத்தை இழிவாக பேசியுள்ளார். அவருடைய பேச்சுக்கு நீலகிரி மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு அல்லாமல் இந்திய அளவில் உள்ள அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களும் அனைத்து இராணுவ வீரர்களும் அவருடைய பேச்சுக்கு மிகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை அடுத்து இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து நாங்கள் ஒரு மனு ஒன்று கொடுக்க உள்ளோம். இந்த மனு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றொன்று, அவர் இந்திய இராணுவத்தை தவறாக பேசியதால் பகிரங்கமாக இந்திய இராணுவத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நல சங்கம் சார்பாகவும் மற்றும் அனைத்து தமிழ்நாடு சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் தமிழக அளவில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இத்தகைய செயல் இனி வருங்காலங்களில் யாருமே, அதாவது நம்முடைய நாட்டு மக்கள் அனைவருமே நம்மளுடைய இந்திய இராணுவத்தை தவறாக பேசக்கூடாது என்ற கருத்தினை நாங்கள் இங்கள் பதிவிடுகிறோம். அதேபோல் இந்த ஆபரேஷன் சிந்தூர் இது வெற்றி பெற்றதுக்கு நாம் இல்ல, நமது இந்தியா மற்றும் எல்லாருமே மிக மகிழ்ச்சியாக உள்ளார்கள். இந்த ஆபரேஷனானது மிக துல்லியமாக அந்த பயங்கரவாதி இடத்தை சென்று அவர்களை தாக்கியுள்ளார்கள். இது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை வந்து நாம் ஒவ்வொரு இந்தியனும் நாம் கொண்டாட வேண்டும். அதே போல் இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கடந்த பத்தாம் தேதி அன்று இந்திய இராணுவத்துக்காக ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார். அவர்களுக்கு எங்களது அனைத்து இராணுவ வீரர்கள் சார்பாகவும் முன்னாள் இராணுவ வீரர் சார்பாகவும் மனதார நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மன்னிப்புகள், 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 மன்னிப்புகள். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.